இந்த புத்தகம் பற்றி பேசுறதுக்கு பொருத்தமான ஆள்னு நான் நினைக்கிறேன். எனக்கு மற்ற புத்தகங்கள்லாம் பற்றி பேசும்போது ஒரு பயம் இருக்கும். ஆனால் இது என்னுடைய லைஃபாக நான் கருதுறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் பேசுகிறதாகத்தான் ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் முப்பத்தி ஏழு வருஷங்களுக்கு முன்னால் அந்த இந்த துறைக்கு உள்ளே பூந்து தொடர்ச்சியாக அது கூட பாண்டித்யம் பெற்ற ஒரு ஆளை வச்சு இந்த இடத்துல பேச சொல்கிறது பொருத்தம்னு நினைக்கிறேன். நான் தொண்ணூறுகளில் படிக்க வரும் பொழுது அதுக்கு முன்னால் ஒரு ஏழு எட்டு பத்து வருஷங்களாக மாடு பிடிச்சிக்கிட்டே அலையிறது ஊரில். அப்போ சொல்லுவாங்க, இந்த காலேஜில் படிக்க போகிறவனுக்கு எதுக்குடா மாடு பிடிக்கிற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாவலினுடைய தொடக்கத்தில் பேசியிருக்கும் ஒரு ஒரு பகுதி புலிசாரைன்ற அந்த தலைப்பை சொல்லிட்டு, நீ எதையெல்லாம் இலக்கத்துக்கு தயாராக இருக்கணும் மாடோட சம்மந்தப்பட்டவன் அப்படின்னம்னா அதுக்கு பதில் எல்லாத்தையும் இலக்கத்துக்கு தயாராக இருக்கணும். உங்களுடைய இன்க்ளூடிங் உங்களுடைய நல்ல பேர், குடும்ப விஷயம் அல்லது சுய பச்சாதாபங்கள், அப்புறம் நம்மளுடைய கடைசியாக நம்முடைய உசுறு எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு இந்த மாடுபிடியோட சம்மந்தப்பட்ட ஆள் தயாராக இருக்கணுன்ற மாதிரி இந்த முதல் வார்த்தை உணர்த்தும். ஆனால் அப்படித்தான் நம்மளுடைய இலக்கியங்களும் சொல்லி வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரம் வருஷமா இருக்கும்போது கலித்தொகையில் இருக்கக்கூடிய அந்த எட்டு பாட்டு தொடங்கி நவீன இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நாவல் சிறுகதையில் இருக்கக்கூடிய அந்த எட்டு டெக்ஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எல்லாமே இந்த ஜல்லிக்கட்டினுடைய பெருமிதங்களை பற்றியே தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறதாகத்தான் நான் படிச்சிருக்கேன். அது கமலாம்பாள் சரித்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, கோமலநாயக்கனூர் ஜமீன்தாருடைய மாடை அணைய போகிற ஒரு பகுதி தொடங்கி அவருடைய அக்கா அக்காமையன் எழுதின இந்த வாடிவாசல் நாவலாக இருக்கட்டும், மேலராமமூர்த்தியுடைய எருதுகட்டாக இருக்கட்டும், அல்லது சு வெங்கடேசனோ சு வேணுகோபாலோ, அதற்கடுத்து கொத்தமங்கலம் சுப்புவோ, இவங்க எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டு பற்றி வேலை செஞ்சுருக்காங்க. அதில் பேர் பகுதி அது ஜல்லிக்கட்டு குறித்த பெருமிதங்களையே அது பேசிக்கிட்டு வரும்போது இந்த நாவல், இந்த புலிசாரைன்ற இந்த நாவல் அதிலிருந்து வேறுபட்டு அதனுடைய அவலங்களை பற்றி பேச ஆரம்பிக்குது. குறிப்பாக மாடு பிடிக்கிறவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய உயிர் வந்துட்டு அந்த மாட்டினுடைய கொம்பினுடைய நுனியில இருக்கு அப்படின்றது. மாட்டுக்கு தெரியுமோ தெரியலையோ, நம்முடைய மானம் வந்துட்டு அவனுடைய மார்ல இருக்கு அப்படின்றதுக்காக இந்த கொம்பினுடைய நுனியும் அனைவனுடைய மாருக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி தான் நான் அந்த அந்த கணப்பொழுதை தீர்மானிக்கும். அப்ப கொம்பினுடைய பிடி இறுகும் பொழுது மாடு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறதுக்காக பதட்டத்தை தொடங்கும். ஆஹ் நழுவும் பொழுது தன்னுடைய உயிரை விடுவதற்கான அதான் பிடிகாரன் அவனுக்கு பதட்டம் தொடங்கும். இப்படித்தான் மாடு பிடிக்கும் போது அந்த உணர்வு இருக்கும். இதை எல்லாமே இந்த ஏற்கனவே சொன்ன இந்த எட்டு புத்தகங்களும் பேசியிருக்கு. ஆனால் இந்த புத்தகம் என்ன பேசுது அப்படின்னம்னா, ஆஹ் அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய சுய வரலாறை சொல்லி ஆகணும். குறைஞ்சது என்னுடைய பதினஞ்சு வயசுல நான் மாடு பிடிக்க தொடங்கி இருபத்தஞ்சு வயசு வரை ஒரு பத்து பதினோரு வருஷம் பிடிச்சிருக்கேன். ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு மாடுகள் பிடிபட்டிருக்கும். பிடிச்சிட்டு வீடுகளுக்கு வந்தோம்னா பயங்கர பெருமிதமா இருக்கும். ஊர் எங்க ஊருக்கார பையன் காலேஜில் படிக்கிறவர் அப்படி பிடிக்கிறார் மாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்போம். வீட்டுக்கு வந்த பின்னாடி எல்லாரும் கொண்டாடுவாங்க. கட்டினா இவருக்கு தான் பொண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கூட நிறைய பேர் அப்படி பார்த்தோம்னா இரநூறு முந்நூறு பொண்ணு கட்டின்னு இருக்கலாம். ஆனா ஒரு நாள் எங்க அக்கா வீட்டு மாடு பிடிபட்டு போகுது. அப்ப எங்க மச்சான்ட்ட எங்க அக்கா சொல்றாங்க, அந்த மாட்டை அப்படியே அருப்பு மாட்டுக்கு ஓட்டுங்க அப்படின்னு. எங்க அக்காவை தயார் பண்ணது எங்க சமூகம். பிடிபட்ட மாடு உயிரோட வீட்டுக்கு வரக்கூடாது, அதைத்தான் இது பேசாது. பிடிபடாத காளைய தயார் பண்ணணும். இப்ப இந்த நான் ஒரு முந்நூறு மாடு பிடிச்சிருக்கோம்ன்றத பெருமிதத்தோட சொல்லியிருப்பேன். அந்த முந்நூறு மாட்டை வளர்த்தவங்களுடைய நிலவரம் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்ற இன்னொரு பக்கத்தை இது காட்டுது. இந்த நாவலுடைய தொடக்கத்துல அது பேச ஆரம்பிக்குது. இதுவரை பேசி வந்திருந்த விஷயங்களை கடந்து ஒரு புது பரப்பை அறிமுகப்படுத்த முடியுமா அப்படின்றத நான் யோசிக்கிறேன்னு இந்த படைப்பாளி பேசியிருப்பாங்க. அப்படி ஒரு புது பரப்பத்தை அதை உருவாக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்ப மாடு பிடிக்கிறவங்க, ஆஹ் அந்த பிடிபடக்கூடிய மாடு, இதுக்கு இடையில மாடு வளர்க்குறவங்களை பத்தி, அந்த மாட்டை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, எங்க தேடிலாம் எடுத்துக்கிட்டு வராங்க, தேர்ந்தெடுத்த பின்னாடி அதை எப்படி வளர்க்கறது, வளர்த்த பின்னாடி அதை உரிய கட்டுக்கு கொண்டு எப்படி இறக்கி விடுறது, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டோக்கன் வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். மாடை அவுக்கிறது வர இந்த நாவல் வந்து போகுது. அவுத்து அணைகிறத பத்தி இது பேசலை. அது அந்த வகையில தான் இந்த புத்தகம் வந்துட்டு ஒரு புதிய தடத்தை நோக்கி நகருது அப்படின்றது மாதிரி நான் கருதுறேன். குறிப்பாக அந்த ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயுடைய கடலும் கிழவனும்ல ஒரு கிழவன் மீன் பிடிக்க போவான். ஆஹ் இவருடைய அலெக்ஸ் கேலியுடைய ஏழு தலைமுறைகள் அந்த முண்டாவை பிடிக்கிறதுக்கு சுருக்கு போட்டு முண்டா பிடிக்கிறதுக்கான வேலைகள் நடக்கும். அதுக்கடுத்து கேசவரெட்டியுடைய அவன் காட்டை வென்றான்ல ஒரு பண்டி பிடிக்கிற ஒரு வேலை இருக்கும். நம்ம செல்லப்பாவுடைய வாடிவாசல்ல ஒரு மாடை பிடிக்கிற விஷயங்கள் இருக்கும். இதை பிடிச்சிட்டு வந்தா எல்லாமே நமக்கு ஒரு பெருமிதமான ஒரு விஷயமா வெற்றியாக இருக்கும். ஆனா அந்த பிடிபட்ட மாட்டுக்கு நம்மளை ஏன் பிடிக்கிறாங்க, எதுக்காக நாம பிடிபடணும், அவன்கிட்ட நம்ம வெற்றியை ஆஹ் தோல்வியை ஒத்துக்கிறணுமா இப்படின்னு அது வகையிலிருந்து பார்க்கும்போது இந்த உலகம் என்னவாக மாறுது அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தது உண்டு. இதே மாதிரி நினைவு கூட்டத்துக்கான பதில் சொல்றது மாதிரி இந்த புத்தகம் தன்னுடைய படைப்புகளை தொடங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில மொழி நடைகையிலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் மாடு பிடிக்கும் பொழுது அந்த அந்த பிடி அந்த பிடிக்கும் போது அந்த சட்டையை கூட வீட்டில் வந்து துவைக்கிறது இல்லை. மறு ஜல்லிக்கட்டுக்கு அதே ஆஹ் சட்டையை போட்டுட்டு போனோம்னா திரும்ப நமக்கு நல்ல மாடு பிடிபடும் அப்படின்ற அந்த வாசம், அந்த அந்த உணர்வை கொடுத்தோம் திரும்ப நல்ல மாடு பிடிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தோட அதே சட்டையை கொண்டு போறது. அப்ப பிடிக்கும் பொழுது ஒரு சைடில் அந்த குங்குமமும் சந்தனமும் அணைஞ்சிருந்துச்சுன்னா வெளியே நாங்கள் மாடு பிடிச்சிட்டு வந்திருக்கோம், அதுவும் மணி மாடு பிடிச்சிருக்கோம்ன்ற பெருமிதத்தை வெளிக்காட்டும் பொழுது அந்த பிடிபட்ட மாட்டினுடைய வாசனை நம்ம கூட இருக்கும்.
இந்த வாசனையை மிக நுட்பமாக அவதானிச்சு இந்த நாவல் முழுவதும் இந்த படைப்பாளி பரர படர விட்டுருக்கிறார். அதுதான் இந்த நாவல் இருக்கக்கூடிய பலம்னு நினைக்கிறேன். இந்த யாரு வேணும்னாலும் ஒரு கதையை கேட்டு எழுதிட்டு போயிடலாம். ஆனா எழுத்துக்களுக்கு உ- உட- இடையில போய் இந்த வாசனையை ஒளிச்சு வைக்கிறதுன்ற ஒரு ரசவாதம் இந்த புத்தகத்தை நடந்திருக்கு. இதை படிக்கும் பொழுது நீங்க ஒரு காளையினுடைய ஒரு உலகத்தை அல்லது காளை வளர்ப்பவனுடைய துயரத்தை அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு குறித்த அரசியல் நிகழ்வுகளை எல்லாத்தையும் ஒரு நூத்தி மூணு பக்கத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் வழி ஏற்படுத்தணும்னு நான் நம்புறேன். ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த யாவரும் பப்ளிஷர்ஸுக்கு என்னுடைய நன்றியும் படைப்பாளிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.